Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Cricket series முடிஞ்சிருச்சு. இந்தியா வர்சஸ் இங்கிலாந்து தெரிஞ்சிருக்கும் உங்களுக்கு. நேரம் டூ டூ ட்ரா ஆயிடுச்சு. டெண்டுல்கர் ஆண்டர்சன் ட்ராஃபி இந்த ட்ராஃபி பேர். எஸ், பார்டர் கவாஸ்கர் ட்ராஃபி எப்படி ஆஸ்திரேலியா, அது மாதிரி இங்கிலாந்து இந்த மாதிரி பேர் வச்சுருக்காங்க. Nevertheless, fantastic match, famous win for India அப்படி தான் சொல்லணும். அண்ட் you know ஒரு ஸ்டேஜில் done and dusted. Harry Brook and Joe Root விளையாடும் போது ரெண்டு பேரும் ஹண்ட்ரட் அடிக்கும் போது, but they fought until the end. ரொம்ப பிரமாதமாக bowling போட்டார் Siraj. Siraj you know highest wicket taker இந்த சீரீஸில். இந்த டெஸ்ட் மேட்ச்சு நேற்று வரைக்கும் ஃபோர்த் டே வரைக்கும் டாப் ஃபைவ் பேட்ஸ்மேனில் டாப் ஃபோர் நம்ம தான், ஹையஸ்ட் விக்கெட் டேக்கர் நம்ம தான். But we are about to lose this match. ஏன்னா ஃபோர்த் டே முடியும் போது லாஸ்ட் முப்பத்தேழு ரன்னும் என்னமோ தான் வேணும் காதால ஜெயிக்கிறதுக்கு. நாலு விக்கெட் இருந்தது. பட் ஹோக்ஸ், அவங்களோட Chris Woakes was injured. First இன்னிங்ஸில் ஷோல்டர் டிஸ்லொகேஷனால் ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ் பேட்டிங் வரல. இந்த மாதிரி சுச்சுவேஷனில் செகண்ட் இன்னிங்ஸ் அப்போ வருவாங்க பேட்டிங். சில பேர் வருவாங்க, சில பேர் வரமாட்டாங்க. அவர் வந்தார். ஏன்னா அவர் வந்ததுக்கப்புறமும் கொஞ்சம் பதினேழு ரன் என்னமோ ஜெயிக்க வேண்டியது இருந்தது. ரெண்டு ஓவர் விளையாண்டாங்க. ஃபைவ் பால்ஸ் அவர் விளையாடிட்டு ஆறாவது பால் குடு குடு சிங்கிள் எடுத்து திருப்பி ஸ்ட்ரைக் வச்சுக்கிட்டார் கஸ் அட்கின்சன். ஒரு பால் கூட அவர் ஃபேஸ் பண்ண விடல. பட் இவென்ச்சுவலி அந்த ப்ரெஷர் வர்ற மைண்டில் இருக்கும் இல்லையா, கிட்டக்க வந்தாங்க. அண்ட் பத்து ரன் என்னமோ பார்ட்னர்ஷிப்பு. பட் அகெயின் ஆறு ரன்ல தோத்துட்டாங்க. எல்லா க்ரௌடுக்குமே தெரியும், இன்னும் அரை மணி நேரத்தில் முடிஞ்சிடும் டெஸ்ட் மேட்ச். இருந்தாலும் ground full fifth day. That's what test match is about. Test match தான் உங்களுக்கு ரியல் என்டர்டெயின்மெண்ட் தரும். இம்பார்ட்டன்ட் மூமெண்ட் ஆஃப் the மேட்ச்னு பார்த்தீங்கன்னா ஆஃப் the சீரீஸை நீங்கள் சொல்லலாம். ப்ரூக்கு பத்தொம்பது ரன்ல இருக்கும்போது சிராஜ் கேட்ச் பிடிச்சிட்டு வெளில போயிட்டார். வேணும்னு போல ஒரு மிஸ்டெப், you know error game is இந்த கிரிக்கெட்டே is a cruel game. இன்னும் ஒரு சின்ன மிஸ்டேக் பண்ணாலே it will hit you hard. Ga game of fine margins. அது பிரமாதமாக இருந்தது. ஐபிஎல்லாம் இந்த மாதிரி கேட்செல்லாம் பிடிப்பாங்க. பட் அவர் எதிர்பார்க்கல, பிடிச்சிட்டு காலை வச்சுட்டாரு. ஃபோட்டோ கூட போட்டிருக்கோம் பாருங்க. அப்போ பத்தொம்பது தான் அவர் யார் ப்ரூக்கு. அதுக்கப்புறம் he scored hundred off ninety eight balls. So ஒவ்வொரு வாட்டியும் சிராஜை காட்டும் போது வருத்தமாகவே நின்றுட்டு இருந்தார். ஏன்னா அந்த ஒரு விக்கெட் அங்கேயே விழுந்துட்டு தான் முடிஞ்சிட்டு இருக்கும் match. So one ninety five runs partnership Joe Root and Brook நேற்று. அந்த they took very close to them. And அது எல்லாத்துக்கும் இன்னொரு காரணம், செகண்ட் இன்னிங்ஸ் விளையாடும்போது ஜ இவர் ஆகாஷ் தீப் நைட் வாட்ச்மேன் வந்தார்ல, அவர் அறுபத்தாறு ரன் அடிச்சார். அவர் உங்களால் அவுட் பண்ண முடியலன்னா you don't deserve to win a test match. I'm telling to England this. ஒரு நைட் வாட்ச்மேன் வராரு நம்பர் ஃபைவ்ல வந்து அவர் sixty six runs is frustrating you on the fourth day means you don't deserve to win. You don't have the bowler to win the test match. And கொஞ்சம் ஓவர் கான்ஃபிடென்ட்டாக தான் கான்ஃபிடென்ட்டாக தான் இருந்தாங்க. பென் ஸ்டோக்ஸ் அப்வியஸ்லி இன்ஜூர்டு, விளையாடல fifth test. But one and two விளையாடாத ஜோஃப்ரா ஆர்ச்சர் த்ரீ ஃபோர் விளையாண்டு இந்த டெஸ்ட் ஏன் விளையாட வைக்கல எனக்கு தெரியல. அவர் விளையாடி இருந்திருக்கணும். இல்லைன்னா பிரைடன் கார்சன் ஓவர் டென்லாம் வேஸ்ட்டு. அவர் ஒன் டேக்கே வேஸ்ட்டு சொல்லிட்டு இருக்காங்க அவங்க ஆகிட்டு அவரை வச்சுட்டு பாருங்க, அதுக்கு பதில் விளையாடி இருந்திருக்கும் ஜோஃப்ரா ஆர்ச்சர். கஸ் ஆட்கின்சனை ஃபர்ஸ்ட் நாலு மேட்ச் விளையாட இந்த மேட்ச் தான் விளையாண்டு ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ் அஞ்சு விக்கெட்டு, செகண்ட் இன்னிங்ஸ் பாருங்க கடைசி வரைக்கும் அவர் தான் ஃபைட் பண்ணியிருந்தார் ஸ்கோர் பண்ண. ஏற்கனவே இவர் வந்து ஹண்ட்ரட் ஓவர் அடிச்சிருக்காரு ஸ்ரீலங்காக்கு எதிராக லார்ட்ஸில். பன்னெண்டு விக்கெட் ஒரு வாட்டி டெஸ்ட் மேட்ச் எடுத்தார் வெஸ்ட் இண்டீஸ்க்கு ரெண்டு இன்னிங்ஸில். Is very good player. Last test தான் கொஞ்சம் லெத்தாஜிக்கலாக இருந்தாங்க. கஸ் ஆட்கின்சன் ஏன் விளையாடலன்னா ரொம்ப நாளாக ஒரு ஒயிட் பால் தான் விளையாண்டார், ரெட் பால் விளையாடல, அதனால தான் இப்போ கொண்டு வந்தோம். ஒரு டெஸ்ட் மேட்சுக்குன்னு வர சப்ப கட்டு கட்டினாங்க அவங்க.
அப்படி பார்த்தா ஜோஃப்ரா ஆர்ச்சர் அஞ்சு வருஷமா விளையாடலையே, அவர் எதுக்கு வந்தார்? அஞ்சு வருஷம் கழிச்சு அவங்க விளையாட வச்சாங்க அவர் ஜோஃப்ரா ஆர்ச்சரை. டெஸ்ட் மேட்ச் சொல்கிறேன், red ball cricket. Same applies to Gus அட்கின்சன்ல. அவரால் தான் இந்த மேட்சே இவ்வளோ இன்ட்ரெஸ்டிங் எவ்வளோ தூரம் வந்தது, ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸில் அஞ்சு விக்கெட் எடுத்ததெல்லாம். பட் எனிவே ஜஸ்வாலோட second innings hundred was very very crucial. Hundred and eight our very அக்ரெசிவாக விளையாடார், elegant strokes. மூணு கேட்ச் விட்டாங்க. இப்போ சொல்லலாம், சிராஜ் கேட்சை விட்டப்போ கூட நேற்று நிறைய கிரிட்டிசிசம் சோஷியல் மீடியாவை அவர் திட்டிட்டு எமோஜி போடுறது பாரு, இன்னும் பட்டர் ஃபிங்கர் அது இதுன்னு. ஏன் அதை மறந்துடுறாங்க தெரியல. இதே மேட்சை தான் ஜஸ்வால் மூணு கேட்ச் விட்டோம் விட்டாங்க அவங்க. இல்லைன்னா அவர் எங்கே ஹண்ட்ரட் அடிச்சிருக்கிறது, எங்கே த்ரீ செவன்ட்டி ஃபைவ் செட் பண்ண முடியும் target? Cricket is a glory of uncertainty. It happen sometime you win, sometime you lose, sometime உங்கள் பக்கம் போவோம், பெண்டலும் இப்படி இப்படி போயிட்டு இருக்கோம். That is called test matches. You know கன்சிஸ்டண்ட்டாக யார் பர்ஃபார்ம் பண்ணுறாங்களோ அவங்க தான் you know they can be the winner. But very good result தான் சொல்லுவேன். டூ டூ பும்ரா வேறு விளையாடல. பும்ரா விளையாடுற மேட்செல்லாம் ஜெயிச்சிட்டோம் ரெண்டு மேட்ச். ஆமாம், அவர் விளையாண்ட மேட்செல்லாம் தோத்தோம். அது என்ன கணக்கு இல்லை, அது கொஞ்சம் யோசிக்கணும். ஒர்க் லோட் மேனேஜ்மெண்ட் மேனேஜ்மெண்ட் அவர் நான் வெளில தூக்கி வச்சாங்க. நெவர்தலெஸ் கில் எல்லாருமே கிரிட்டிசைஸ் பண்ணாங்க கம்பீரை. ஈவன் நானே கிரிட்டிசைஸ் பண்ண நம்பர் எட்டு ஒம்பது வரைக்கும் எதுக்கு உனக்கு பேட்டிங்கு யூனிட் ஜெயிச்சதுனால ஓகே, தோத்துருந்தா ஸ்பின்னர் பாருங்க நாலு நாலு ஓவர் தான் போட்டிருக்காங்க இந்த டெஸ்ட் மேட்ச்சில். வாஷிங்டன் சுந்தர் ஆகட்டும், ஜடேஜா ஆகட்டும், அஃப்கோர்ஸ் அவங்க ஆல்ரவுண்டர், அவங்க மெயின் ஜாபே போலிங் தான். அவங்க போலிங் போட போட்டால் தான் ஃபாஸ்ட் பாலர் ரெஸ்ட் எடுக்க முடியும். நேற்று ஃபர்ஸ்ட் ஐம்பத்தி ரெண்டு ஓவரில் ஐம்பது ஓவர் ஃபாஸ்ட் பாலர் தான் போட்டாங்க. இந்த மூணு பேரும் டயர்ட் ஆகிட்டாங்க. சிராஜ் ஆகட்டும், பிரசித் கிருஷ்ணா ஆகட்டும், ஆகாஷ் தீப் ஆகட்டும். ஏன்னா ஆறு ஓவருக்கு மேலே நீங்கள் போடவே முடியாது. அதுக்கப்புறம் you need two hours rest. But ஸ்பின்னரை rotate பண்ண முடியல. நாலு நாலு ஓவர் தான் போட்டாங்க. நைன் எயிட் நைன்த் நம்பர் வரைக்கும். அதுக்கு ஷார்துல் டாகர் விளையாட வச்சிருக்கலாம். இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் ரொம்ப முக்கியம். தோத்திருந்தா இது ரொம்ப பெரிய விஷயம், பேசு பொருளாக இருக்கும். எதுக்காக இந்த டீம் எடுத்தீங்க நீங்கன்ட்டு. நம்பர் நைனில் நீங்கள் என்ன டி டுவெண்ட்டி விளையாடுறீங்க, நிறைய ஸ்கோர் வரணும். இல்லை டி டென்னா பை வாஷிங்டன் சுந்தருக்கு நம்பர் நைனில் வந்து அடிச்ச run okay fifty three. But wicket யார் எடுக்கிறது? விக்கெட் எடுக்கிறதுக்கு மூணு பவுலரோட நீங்கள் ஸ்பின்னருக்கு மரியாதை கொடுக்கல. You don't believe in ஸ்பின்னர்னா நீங்கள் டாப் ஃபோர் டாப் ஃபைவ் பாருங்களேன். இன்டர்நேஷ்னலாக போய் சொல்கிற டெஸ்ட் மேட்ச்சில் முத்தையா முரளிதரன் எட்நூறு விக்கெட்டு, ரெண்டாவது Shane Warne seven hundred plus wicket, அப்புறம் இவர் ஜிம்மி ஆண்டர்சன் மட்டும் தான் அதில் ஃபாஸ்ட் பவுலர் இருக்காரு. அப்புறம் Anil Kumble six hundred something wicket. அப்புறம் நம்ம அஸ்வின் எடுத்தவங்க ஐநூற்றி ஏழு விக்கெட்டு என்னமோ. இதெல்லாம் டெஸ்ட் மேட்ச்சில் எடுத்தது தானே ஃபோர்த் இன்னிங்ஸில். அண்ட் ஜோ ரூட் இருக்கிற வரைக்கும் அவங்களுக்கு சான்ஸ் இருந்தது. Man of the hour, man of கிரைசஸ்னா Joe route கூப்பிட்டு ஜோ ரூட்டை கொண்டு வந்து நிற்க வச்சுட்டுன்னு பிரமாதமாக அவரும் விளையாண்டாரு. ஜோ ரூட் பார்த்தீங்கன்னா மூணு வாட்டி அவர் எல்பிடபிள்யூ அப்ளை பண்ண அப்பீல் பண்ணாங்க. ஓல் இன்னிங்ஸில் மூணு வாட்டி தப்பிச்சார் அவர். பட் அகைன் பிரசித் கிருஷ்ணா பால்ல லேட்டாக கட் பண்ண போனார், காட் பிஹைண்ட் ஆகிட்டார். Hundred and five one fifty two ball. அப்போ score three thirty seven for six. இன்னும் முப்பத்தேழு ரன் வேணும். லாஸ்ட் டே அப்போ it took just four wickets வேணும். எட்டு ஓவரில் முடிச்சிட்டாங்க. And very good result. ரெண்டு பேருமே ஹாப்பி. அப்படியே கிரவுண்டு ஃபுல்லாக சுற்றி சுற்றி வர்றாரு கில் எல்லாரையும் சேர்த்துக்கிட்டு. ஆமாம், ஓவல் சரையில் இருக்குது, விம்பிள்டன் பக்கத்தில் இது. அண்ட் ப்ரூக்கை நைட்டில் ட்ராப் பண்ணதுக்கப்புறம் ரொம்ப வருத்தப்பட்டு இருந்த பார் Siraj. But eventually highest wicket taker அவர் தான் அந்த சீரீஸில். அஞ்சு விக்கெட் வேறு இந்த மேட்சில் எடுத்திருக்காரு. Brilliant bowling performance. Akash Deep ஒரு விக்கெட் தான் எடுத்தார் பவுலர். ஆமாம், ஆனால் அறுபத்தி ஆறு ரன் அடித்தார். யார் பவுலர், யார் பேட்ஸ்மேன், யாரோட வேலை, யார் என்ன பண்ணான்னு தெரில. ஜஸ்வாலோட hundred and eighteen was very good. Shubman கில்லும் highest run scorer for India அந்த சீரீஸில்.
ஸோ அவசரமாக பேசலாம், கடகடன்னு உங்களுக்கு நான் பேசியிருக்கேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க இந்த மேட்சை பற்றி? பார்த்தீங்களா? உங்கள் கருத்து எதுவாக இருந்தாலும் சொல்லுங்கள். டூ டூ லெவல் ஆயிடுச்சு. ரைட், பரிபத்து முன்னாடி லைக், கமெண்ட், ஷேர், சப்ஸ்கிரைப். சந்திக்கலாம். Thank you so much.